அனைவருக்கும் வணக்கம். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி பலன். விருச்சிகம் ராசி அன்பர்களே, விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒரு ஆண்டிற்கு குரு பகவான் எத்தகைய நற்பலன்களை தரப்போகிறார் என்பதை பற்றின விரிவான வீடியோ தான் இது. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ஒன்று ஐம்பது மணிக்கு மேசம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இது உங்களுக்கு வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது ஸ்தானம், கலத்தர ஸ்தானம், கூட்டு தொழிலை குறிக்கக்கூடிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் அமர்வதால் உங்களுக்கு பணியில், தொழிலில், குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம், நன்மதிப்பு கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. மேலும் ஏழில் அமர்ந்து கொண்டு அவர் பார்வை செய்யும் மூன்று இடங்களான பதினொன்று, ஒன்று, மூன்று ஆகிய இடங்களை பார்வை செய்கிறார். உங்களுடைய ராசியின் மீது குரு பகவானினுடைய பார்வை விழுவதால் அனைத்து விதமான நற்பலன்களையும் பெறக்கூடியவர்களாக இருக்கும் ராசிக்காரர்கள் நீங்கள் மட்டும்தான் என்று சொல்ல வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பதினொன்றாவது இடத்தை பார்க்கறதுனால இதுவரைக்கும் இருந்து வந்த அவப்பேர் எல்லாமே உங்களுக்கு நீங்கி போயிடும். தொழிலும் சரி, பணியிலும் சரி, பர்சனல் விஷயங்களிலும் சரி, ஒரு சில கெட்ட பெயர்கள் வாங்கியிருந்திருக்கலாம். அந்த கெட்ட பெயர்கள் அனைத்தும் நீங்கிவிடும். அதே போல் பெரிய மனிதர்களுடைய நட்பண்பும் ஆதரவும் கிடைக்கும். மூத்தோர்களது, மூத்த சகோதர சகோதரிகளது அன்பும் ஆதரவும் கிடைக்கும். அவர்களால் நல்ல ஆதாயம் உண்டு. நண்பர்களால் சிறப்பான ஆதாயம் உண்டு. தொழிலில் லாபம் பெருகும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் ஜெயிக்கக்கூடிய ஆண்டாக இது இருக்கிறது. இளையோர்கள் வழியிலும் இளைய சகோதரன் சகோதரிகள் வழியிலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய செயல்கள் என்னவென்றால் நினைப்பதெல்லாம் வெற்றியடையும் என்பதுதான் உங்களுடைய செயல்களாக இருக்கும். ஸோ என்ன அப்படின்னா, எந்த ஒரு செயலை செய்தீர்கள் என்றாலும் வெற்றி கிடைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி தரும். திருமண பாக்கியம் கைகூடி வரும். உங்களுக்கும் இதுவரை வரன் அமையவில்லையே என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஆண் பெண் இருபாலருக்கும் திருமண பாக்கியம் கைகூடி வரும். திருமணம் நடக்கும். சுப செலவுகள் ஏற்படும். அதே போல் மூத்த சகோதரன் சகோதரிகளுக்கும் திருமண பாக்கியம் உண்டு. தொழிலில் இதுவரை குறிப்பிட்ட அளவு லாபம் பெற்று கொண்டிருந்த நீங்கள் நீ அதிக லாபம் பெற முடியும். அதிராஷ்டம சனியால் பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள். ஏகப்பட்ட செலவு அப்படிங்கிற ஒரு நிலையில் வீட்டுக்கு போனால் பிரச்சனை, டென்ஷன், இந்த மாதிரி ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். இருந்த போதிலும் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் நன்மை செய்வதால் ஒரு விதத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் தப்பித்துக் கொள்வீர்கள் என்பது இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய முக்கியமான பலன்.
நாலில் சனி பகவான், ஐந்தில் ராகு பகவான் இதெல்லாம் இருந்து கொண்டு உங்களுக்கு பல இன்னல்களை கொடுப்பதாக இருக்கிறது. இருந்த போதிலும் இந்த குரு பெயர்ச்சியானது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை ஓராண்டுக்கு உங்களுக்கு ஒரு சில முன்னேற்றங்களையும் சில விஷயங்களையும் கொடுத்து பல இன்னல்களிலிருந்து உங்களை காத்து பணவரவை சிறப்பாக கொடுத்து நல்ல முன்னேற்றத்துக்கு கொண்டு செல்லும் என்பது உறுதியான விஷயம். என்னிடம் ஜாதக பலன் கேட்க விருப்பமுள்ளவர்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன், அதில் அணுகலாம். ஜாதக பலன் சொல்வதற்கு கட்டணம் உண்டு. இது பொது பலன்தான் நான் இதில் கூறியுள்ளேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய பலன்கள் அடிப்படையில் தான் தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் பலன்கள் நடக்கும். ஸோ என்னவென்றால் அவர் அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை ஜோதிடரிடம் கொடுத்து ஆலோசனை செய்து கொள்ளுங்கள், அதுதான் நல்லது. ஏனென்றால் தசா புத்தி என்னவோ அதுதான் மெயினு, கோச்சார பலன்கள் அடுத்து, சரிங்களா? ஸோ கோச்சார பலனும் முக்கியம்தான். இருந்தபோதிலும் தசாபுத்தி என்ன நடக்கிறது என்று பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். வெற்றியடையுங்கள். நன்றி.